வணக்கம், நான் subava.veerapandian. மழையும் வெள்ளமும் கொண்டு வந்த துயரங்கள் கொஞ்சமென்று கூற முடியாது. ஆனாலும் இந்த மண்ணில் மனிதநேயம் இன்னமும் மரித்து போய்விடவில்லை என்பதை அந்த மழைதான் நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது. தண்ணீரில் தத்தளித்தவனின் கையை பிடித்து காப்பாற்றியவன் எந்த ஜாதி என்று காப்பாற்றப்பட்டவனுக்கு தெரியாது. கைக்குழந்தைகள் இருக்கும் வீடுகளின் கதவுகளை தட்டி காலை நேரத்தில் பால் பாக்கெட்டுகளை கொண்டு வந்து கொடுத்தவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. saathi மதத்தை மட்டுமில்லை, மொழி கடந்து மாநிலம் கடந்து உதவிகள் பல்வேறு திசைகளிலிருந்தும் ஓடோடி வந்திருக்கின்றன. இந்த மழையும் வெள்ளமும் ஆயிரம் சேதங்களை அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் இந்த மழை இந்த வெள்ளம்தான் மனிதர்களை அடையாளம் காட்டிவிட்டும் போயிருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியாது.